வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய Vaagai Tamila சேனல்ல பாக்குறது என்னன்னா முடியினுடைய வளர்ச்சி தாங்க. முடி ஆரோக்கியமா இருக்கணும், அது மட்டும் கிடையாது நரைமுடி வரக்கூடாது, நல்லா சைனிங்கா இருக்கணும் அப்படின்னா நம்ம ஹேர் டை யூஸ் பண்ணணும், இல்ல பியூட்டி பார்லர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. இது எதுவுமே தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஹோம் ரெமடியை பயன்படுத்தி தான் எப்படி முடியை வந்து நல்லா ஸ்ட்ரைட்னிங் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நீங்க பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாதுங்க, இதை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு உட முடியினுடைய வளர்ச்சி, அது இல்லாம முடி வந்து நரைமுடியை தவிர்க்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சரி வாங்க, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். இப்படிப்பட்ட த்ரீ இன் ஒன் பொருள் எது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கறது புரியுது. அதை பத்தி வீடியோ தான் இன்னைக்கு Vaagai Tamila சேனல்ல பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதான் முதல் முறையா நம்மளுடைய Vaagai Tamila சேனல்ல பார்க்க வந்திருக்கீங்கன்னா அப்ப மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய சேனல்ல மருத்துவ குறிப்புகளும் இயற்கை தொடர்பான பாரம்பரியமான உணவு பழக்க வழக்கங்களையும் பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பிளேலிஸ்ட்ல பாத்தீங்கன்னா நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு, பார்த்து பயன்படுத்திக்கங்க. முடி வளர்ச்சி, நரமுடி, அது மட்டும் கிடையாது, முடி சைனிங்கா இருக்கணும், இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு தரக்கூடியது வேற எதுவும் கிடையாது, ஆளி விதை அப்படின்னு சொல்லக்கூடிய flex seeds தாங்க. இதுல முடியினோட வளர்ச்சிக்கு நிறைய நன்மைகள் இருக்கு. முக்கியமா விட்டமின் இ இருக்கு. இது வந்து முடியினுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கும். இந்த ஆளி விதை முடி வளர்ச்சிக்கு மட்டும் கிடையாதுங்க, உடல்ல வந்து சிக்குன்னு வச்சுக்கணும், உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஆளி விதையை வந்து எடுத்துக்கலாம். இந்த ஆளி விதையை கொஞ்சம் ஒரு நாள் நைட் ஃபுல்லா ஊற வச்சுட்டு காலையில அதை வந்து என்ன பண்ணலாம்னா அப்படியே மிக்சியில போட்டு அரைச்சும் சாப்பிடலாம். அந்த தண்ணியை வடிகட்டியும் குடிக்கலாம். இதுல வந்து நிறைய நார்சத்து இருக்கிறதுனால உடல்ல வந்து பாத்தீங்கன்னா பசி எடுக்காது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஆளி விதையில லிக்னைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. இது வந்து தேவையில்லாத செல்களையும் கார்போஹைட்ரேட்டு, மாவு சத்து, சர்க்கரையின் அளவு, இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆளி விதை வந்து நிறைய பங்கு வகிக்குன்னு தான் சொல்லலாம். புரோட்டீன் நிறைய வேணும் அப்படின்னா அசைவம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா புரோட்டீன் வந்து அதிகமா இருக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய ஆளி விதை தான். ஸோ ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் இந்த ஆளி விதையில வந்து நிறைய நிறைஞ்சிருக்கு. சரி வாங்க, இது முடி பிரச்சனைக்கு எப்படி தீர்வாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவு இந்த மாதிரி ஆளி விதையை எடுத்துக்கிட்டேன். இந்த விதைகளை தண்ணியில ஊத்திட்டு நல்லா ஸ்லோ சிம்ல வச்சுட்டு நல்லா கொதிக்க வைங்க. இந்த மாதிரி கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். இந்த ஜெல் தாங்க உங்களுடைய தலைமுடியை வந்து சைனிங் ஆக்குறதுக்கு முக்கியமா சொல்லணும்னா மிகப்பெரிய ஒரு கெரட்டின் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். இந்த ஜெல்லை வந்து நீங்க உடனே வந்து என்ன பண்ணணும்னா அப்படியே ஃபில்டர் வச்சு வடிகட்டிடணும். ஒருவேளை உடனே வடிகட்டல அப்படின்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி உங்களால வடிகட்ட முடியாது. அதனுடைய விதையும் அந்த ஜெல்லும் வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கும், உங்களால எடுக்க முடியாது. அதனால நல்லா ஒரு பத்து நிமிடம் அந்த flex seeds வந்து நல்லா அந்த தண்ணியில வந்து கொதிக்க வைங்க ஸ்லோ சிம்ல. கொதிச்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகும். இதை நல்லா வடிகட்டி வச்சிருங்க. வடிகட்டதுக்கு அப்புறமா உங்களுடைய தலைப்பகுதி இருக்கு இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா முடியில, வேர்க்கால்களை எல்லா இடங்கள்லயும் படுற மாதிரி நீங்க இந்த ஜெல்லை வந்து அப்ளை பண்ணுங்க. இதை அப்ளை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சுட்டு நல்லா வந்து ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. நீங்கள் ஷாம்பு போட்டு கூட வாஷ் பண்ணலாம், அதனால் தவறு கிடையாது. இது வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஆனால் உங்களுடைய முடி ஒரு நாள் கிடையாதுங்க, நீங்கள் என்னைக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அன்னைக்கே வந்து அந்த முடி வந்து செம்ம சைனிங்காக இருக்கிறத கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால் உணர முடியும். இதை வந்து ரியல் டைமில் நான் பயன்படுத்திட்டு இருக்கிறதுனால உங்க கூட நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைனிங்காக ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு முடி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஜெல்லை வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்களுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கங்க. இது வந்து சைனிங் மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய முடியில் வார வாரம் நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது முடியினுடைய வளர்ச்சி அதிகரிக்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய புதிய முடிகள்லாம் வளர்றதையும் உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியும். இது மட்டும் கிடையாது, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் நரைமுடி பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு ஜெல்லை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லியும் கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இல்லை அப்படின்னா வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி இந்த ஜெல்லை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா முடி ஸ்ட்ரைட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ஸோ என்னடா அது முடி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், இதுக்கு பியூட்டி பார்லர் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் போக தேவையில்லைங்க. வீட்லேயே இந்த மாதிரி ஹோம் ரெமடி வந்து நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். ஏற்கனவே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகக்கூடிய hair straightening வந்து நான் போட்டிருக்கேன். அதனுடைய வீடியோ லிங்க்கும் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் சமைக்கக்கூடிய சாப்பாடை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஹேர் வந்து ஸ்ட்ரைட் ஆகிக்கலாம். ஸோ இதனுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹேர் வந்து ஸ்ட்ரைட்டாக வளரணும், நிறையா வளரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க மறக்காம இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்கணும், டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளுடைய Vaagai Tamila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் பத்தாது ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி அப்டேட்ஸ் கொடுத்தோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.